அம்மா உக்காந்துக்கிறவங்கள 7 8 புள்ள பெத்துக்கிடி அம்மா, ஒரு புள்ள பெக்கிறதுக்கு போட்டு விண்ணு விண்ணு விண்ணுன்னு அம்மா. எப்பாடா என்ன பெத்தவாளே விண்ணு விண்ணுன்னு அது மாதிரி. ஓ எப்பாடா என்ன பெத்தவாளே. நான் கோலமோ மாட்டேன், அந்த சோம்பேறி பையன்கிட்ட வாழ மாட்டேன்.
ஏன் என்ன பண்ற?
தென்னமே எடுக்குது
அதுல வச்சு அப்படி சொன்னா கையிலுக்கு நகமெல்லாம் பட்டு புண்ணாயிரும்.
அனாத்துக்க
கையிலுக்கு நகமெல்லாம் அதுல போட்டு கிழிச்சே புண்ணாயிடும்.
நகம் புண்ணாயிடும்.
அதனால இதை பொடி நல்லா மரத்துக்கு சாஞ்சி நின்று சொர்ணதுல கண்
இதை இப்படி பிடிச்சிக்கிறதா கள்ளி சொரண நாட்ட டேய் தாயாளி மகனே, இதுல சொரண்டனா என்ன காக்கிறது? காத்தாலே வேப்பம் பார்த்துட்டு தான் ஆட்டமும். டேய் போடா டேய், ஏன்டா தாலியா இருக்கிறீங்க டேய், உக்காருக்கிறே டேய்.
என்னது?
நான் கோலமோ அந்த சோம்பேறி பையன்கிட்ட வாழ மாட்டேன். அவன் எங்க வச்சான் எது வச்சான் அடிவாயித்துல நறுக்குன்னு வச்சான்.
ஏய் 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 கம்முனு போ. ஏய் ஏய் சக்காலத்தி, என்னடி உனக்கு நோவு அம்மா? அடாடாடாடாடா தாயி, இழுக்காதீங்க அம்மா நீ தூ. இல்லைங்க, ஏற்கனவே எங்க டெலிவரி ஆகுது ஒன்றும். ஓ யப்பா, என்ன உனக்கு நோவு? ஆனா போயிட்டா காசு நீ கொடுக்குறியா? அடா அடா முடியல கருதியம்மா. ஓ நாயினா
மகளே காளியம்மா, மகளே
எப்பா, ஏய் செவிடியா பையா, பின்னாலே பாத்துறேன். ஐயோ மகனே, எப்பா தனி தெரியலடி அம்மா.
மகளே காளியம்மா, நல்லா இருக்கிறியம்மா? வாடா மகளே காளியம்மா.
அப்பா எப்பா எப்பா எப்பா
ஏய் என்னடா இப்படி வந்துக்கிற மகளே காளியம்மா?
எப்பா, அத்தை நிலைமையா எப்பா?
அண்ணே நான் கொடுத்தப்ப நல்லா கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குயிலாட்டம் மாதிரிலாம் நல்லா ஒல்லியா இருந்த, நல்லா ஆடினேன். இப்ப என்னடா தியேட்டர்ல பில்லு அப்படி வந்து மாதிரி இப்படி வந்துக்கிறா?
எப்பா பிள்ளை இல்லை எப்பா, பொல்ல.
வேற என்னடா ஒல்லியா?
ஓ ஆம்பளை புள்ள எப்பா. ஏய் யாரகிட்ட எப்பா இருப்பா.
ஏன் மகளே? என்னது ஊழு ஊழு செஞ்சு போடாச்சு, அதையே எடுத்து தின்ற, என்ன பண்ற?
ஏன் எப்பா? எப்பா இந்த மாதிரி கர்மமாக்கிற நேரத்துல ஊழு மூக்க 3 தப்பா சிந்தி சப்புனா பிறக்கிற குழந்தைக்கு சளியே பிடிக்கிறது இல்லையப்பா.
சளி பிடிச்சா அதுக்குதானா?
ஓ
இப்ப நாளைக்கு இந்த இவங்கெல்லாம் கத்துக்கணும்.
கத்துக்கிடி அம்மா, உனக்கு கூட புள்ள பேக்கம் எனக்கிட்ட மருந்துக்குது வா. எப்பா எப்பா
சொல்லுமா காளிமா. ஏடா என்னடா சீம் கண்ணு குட்டியாட கத்தின பேன்னு
எப்பா, இந்த பாலா போன கடவுளை எப்பா, இந்த பாலா போன கடவுளை எப்பா, என்னைய மட்டும் இவ்வளவு அழகா படைச்சிட்டுக்கிறான் எப்பா.
சொல்லுமா. கடவுளே, ஐயோ எந்த கோயில் குறையான்னு தெரியல.
நான் என்ன தப்பு பண்ணேன் எப்பா?
இல்லம்மா.
போற வர நாய்க்கு பூரா எனக்கு ப்ரப்போஸ் பண்றாங்க எப்பா.
அப்படியா?
ஓ எப்பா எப்பாடா எப்பாடா,
எப்பாடாவா?
ஓ எப்பாடா எப்பாடா என்ன ஓத்த எப்பா.
சொல்லுமா.
ஏய் மகளே அடிக்கிறதுல நீ எல்லாம் எனக்கு வா நாயனா.
என்ன பெத்த எப்பாடா?
அப்பா உள்ள உளுந்துருந்தீரப்பா.
சொல்லுமா.
ஐயோ கத்துமனாகடி சக்காலத்துக்குள்ள விண்ணு விண்ணுன்னது. எப்பா எப்பா நான் போன புதுசுல.
சொல்லுமா. சொல்ற மகளே, அதேதான்.
எப்பா
நீ கட்டிக்கிறது ஓம் சக்தி.
டேய் ஓம் சீலைடா டேய், நான் போன புதுசுல.
ஓஹோ, கல்யாணம் பண்ணி.
நான் இரு அப்பா, நான் போன புதுசுல.